ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த சட்னி வந்து தேங்காயே இல்லாமல் தேங்காய் டேஸ்ட்டில், அந்த தேங்காய் சட்னி டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நம்ம அதை செய்ய போகிறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சட்னி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஒரு ஈஸியான முறையில் இந்த சட்னியை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நம்ம வந்து இந்த சட்னி செய்கிறதுக்கு நம்ம தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு 200 கிராம் உள்ள பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 5 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு, 2 பூண்டு பல்லு, 4 பச்சை மிளகாய். நம்ம இதை போட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ள 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ அது பச்சை மிளகாய் அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ பச்சை மிளகாயை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாயை வதங்கட்டும். லேசாக பச்சை மிளகாயை லேசாக ஒரு கீரல் போட்டு நம்ம வதக்கணும். இல்லைன்னா வெடிச்சிரும், பட்டுன்னு வெடித்து முகத்தில் கையில் தட்டு தெரிச்சிரும். அதனால லேசாக ஒரு கீரல் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்கலாம். இப்போ இது கூட 2 பூண்டு பல்லு, ஒரு இஞ்சி துண்டு, இதையும் இதோட வதக்கலாம். போதுமானது. இந்த மாதிரி வெள்ளையாக லேசாக வதங்கி வந்தால் போதும். ரொம்ப முருகவெல்லாம் வதங்கக்கூடாது. அந்த க்ரீனும் அந்த ஒயிட்டும் தெரிகிற மாதிரி வதங்கிட்டால் போதும். போதும், இப்படியே எடுத்துக்கலாம். பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த ஆயிலோட எல்லா வெங்காயத்தையும் இதில் போட்டு வதக்கலாம். வதங்கட்டும். நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப முருகவும் வேணாம், ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பதம் அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த சட்னி வந்து நம்ம ஈஸியாக டக்குன்னு ஒரு வீட்டில் இருக்கிற தேங்காய் இல்லைனாலும் பரவாயில்ல, தேங்காய் விற்கிற விலையில இப்போ ரொம்ப 40 ரூபா விற்கிது தேங்காய். நம்ம தேங்காய் இல்லாமல் கூட இந்த மாதிரி தேங்காய் டேஸ்ட்டில், நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, நம்ம அந்த பணியாரம், மசாலா பணியாரம் இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம், ஊத்தப்பம், இதுக்கெல்லாம் இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு டக்குன்னு காலையில் ஈஸியாக இதை செஞ்சிடலாம். தேங்காய் திருகிக்கிட்டு அந்த மாதிரி நேரமெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்க வேணாம், டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். போதும், இந்த பச்சை வாசனை போனால் போதும் நமக்கு. இந்த மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பக்குவம், அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ போதும், இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது நல்லா ஆறிடுச்சு. இதை இந்த மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1, 2, 3, 4. இப்போ நம்ம வந்து ஆற வச்சு வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு பல் 2 இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். சும்மா ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் வெங்காயத்தில் தண்ணி இருக்கும், தண்ணி சேர்த்து பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். குறை குறைப்பாக இருக்கணும், நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. குறை குறைப்பாக அரைச்சா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அந்த குறகுறப்பு தன்மை தெரியணும். வலுவலுன்னு இருக்கக்கூடாது. அந்த குறகுறப்பு தன்மை இருந்தால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இது இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இதில் லேசாக இருக்குது மசாலா, அந்த தேங்காயெல்லாம் ஒட்டி இருக்குல்ல, இதில் நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட இதை கலந்து ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியல பாருங்க, தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கு. சட்னியும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்க. ஒரு இட்லி கூட மிஞ்சாது, ஒரு தோசை கூட வீட்டில் மிஞ்சாது, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் இது தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். காயட்டும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் உள்ளது இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு வரமிளகாய் இதையும் இதோட நம்ம வறுத்துக்கலாம். வெடிக்கட்டும். வெடிச்சு வெடிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு கொத்து கருகப்பிள்ளை, ஃப்ரெஷ்ஷான தலையை போடுறது நல்லா இருக்கும். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை வந்து வதங்கி போடுறதை விட சட்னி இருக்கலாம், நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா அது வரும் வாசனை நல்லா இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் இந்த தாளிப்பை கொட்டியாச்சு. இப்போ வந்து இதை ஒரு மூடியை போட்டு டக்குன்னு மூடி வச்சிடணும். ஒரு 2 நிமிஷம் அந்த வாசனை வெளியில் போகாமல் அந்த ஹீட்டில் அது ஒரு டேஸ்ட்டு மணமும் நல்லாயிருக்கும். அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்னியை ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். பாருங்க, ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சைடிஷாக அதாவது ஒரு தோசை ஒன்று ஊற்றிக்கிட்டு இதை நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தோசை நல்லா பஞ்சு போல் ஊற்றிருக்கிறேன். எப்படி வேணாலும் முருகலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம இந்த தோசைக்கு இந்த சட்னியை சேர்த்துக்கலாம். இதில் ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்லாம். அப்படியே ஊற்றி அழகா வாங்க, இப்போ நம்ம சட்னி செஞ்சு வச்சாச்சு. இந்த தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னியும் இந்த பஞ்சு போல் உள்ள தோசைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.